ஆசிரியர்களுக்கு வணக்கம். சைக்காலஜி தேர்வின் நாலாவது தேர்வுடைய டிஸ்கஷன் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஹேவி கர்ஸ்டின் வளர்ச்சி கோட்பாட்டின் முக்கிய வலியுறுத்தல் என்ன? வளர்ச்சிசார் இயல்புகளோடு தொடர்புடையவர் இவர். வளர்ச்சிசார் இயல்புகள்னு ஒரு டாபிக் இருக்குது நமக்கு, டெவலப்மெண்ட் டாஸ்க் அப்படின்னு இருக்குது. அதில் ஒரு சில வளர்ச்சி நிலைகளை அவர் குறிப்பிடுறாரு. அதாவது குழந்தை பருவம், முன் குழந்தை பருவம், பின் குழந்தை பருவம், நடு வயது, அப்புறம் இளம் பருவத்தினர், முதிர் பருவம், இந்த மாதிரி அவர் ஒரு செட் ஆஃப் வளர்ச்சி நிலைகளை குறிப்பிட்டு அதற்கான வயதுகளை அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒவ்வொரு வயதுலேயும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, ஒரு குழந்தை எப்படி பிஹேவ் பண்ணும், அவங்களுக்கான வளர்ச்சி நிலைகள் என்ன, அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க, அதே மாதிரி இளம் பருவத்தினர் என்ன எதிர்பார்ப்பாங்க, முதிய வயது உள்ளவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க, என்ன மாதிரிலாம் அவங்களுடைய வளர்ச்சியை அந்த நேரத்தில் அவங்க இம்ப்ரூவ் பண்ணிப்பாங்க, இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ஹேவிகெஸ்ட் தியரியில் நம்ம பார்க்க முடியும். பொதுவாக அவருடைய கோட்பாடு எதை சார்ந்தது அப்படின்னா, சிக்கல் செயல்திறன் பணிகளில் வெற்றிகரமான தீர்வின் மூலம் வளர்ச்சி தொடங்குகிறது அப்படிங்கிறது தான் அவருடைய கொள்கையினுடைய முக்கியமான நோக்கம். அதாவது வளர்ச்சி பருவத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் அவர் சொல்கிற அந்த ஒரு 5-6 பருவத்தில் ஏற்படும் புதிய சூழ்நிலைக்கு தன்னை தகவமைத்து கொள்வதும், அவன் பார்க்குறது வளர்ச்சி என்பது புதுசாக தான் ஒரு சூழல் அவன் எதிர்பார்க்குறான். அப்படி அந்த சூழலை அவன் எதிர்கொள்ளும்போது அதற்கு ஏற்ற மாதிரி அவன் அதுக்கு அடாப்டேஷன் ஆகணும், தகவமைத்து கொள்ளணும் என்பது மிகவும் கடினமான சிக்கலான ஒரு செயல். மனவெழுச்சி இறுக்கத்திற்கு காரணமாகவும் அது அமைகிறது. மனவெழுச்சி அப்படிங்கிறது தெரியும், நமக்குள்ளே ஏற்படுகிற உணர்ச்சிகள், கோபமாக இருந்தாலும் பாசமாக இருந்தாலும் அன்பாக இருந்தாலும் பக்தியாக இருந்தாலும் இது எல்லாமே மனவெழுச்சி அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த மனவெழுச்சி இறுக்கத்திற்கு காரணமாக அமைகிறது. இவற்றினை சமாளிப்பதற்கு ஒருவன் வாழ்க்கையின் வளர்ச்சி கட்டங்களுக்கு உரிய வளர்ச்சி செயல்களை அறிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதற்கு ஏற்ற வகையில் தன்னை தயார் செய்து கொள்கிறான். இதுதான் அவருடைய முக்கியமான கொள்கை. அதனால் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற ஒரு மாணவன் சந்திக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஏற்ற மாதிரி அவனை மாற்றிக்கிட்டு அடுத்தடுத்த கற்றலை அவன் பெற்றுக்கிட்டு அந்த வளர்ச்சி நிலையை தாண்டி போகிறதுங்கிறது ஒரு சிக்கலான செயல்திறனாக இருக்குது. அதை வெற்றிகரமாக எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய வளர்ச்சி, அதில் தான் தொடர்புபடுத்தப்படுகிறதுங்கிறது தான் இவருடைய கொள்கை. ஸோ ஆப்ஷன் சி வந்து இதுக்கு கரெக்டான ஆன்சர்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். எந்த வளர்ச்சி பணிகளின் கட்டத்தில், அதாவது எந்த வளர்ச்சியின் கட்டத்தில் மக்கள் ஓய்வூதியம் மற்றும் குறைக்கப்பட்ட வருமானத்தை சரி செய்கிறார்கள்? இதுக்கு வந்து சரியான விடை பின் முதிர்வு பருவம். ஒவ்வொரு பருவத்திற்குரிய ப்ராப்பர்ட்டியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நிறையா இருக்குது. இப்போ ஒரு ஒரு பருவத்திற்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 20வது ஒரு இவ்வளோ இதெல்லாம் செய்வாங்கன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அதில் வந்து ரிட்டையர் ஆன பிறகு அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் வந்துடணும். அந்த சமயத்தில் அவங்க அதிகமான டைம் இருக்கிறதால, அந்த டயத்தில் தன்னுடைய வாழ்க்கை துணையும் அவங்க இழந்திருக்கிறதால என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவங்களுடைய வேலையை இழந்து பண வரவும் அதிகமாக இல்லாமல் வரக்கூடிய பணத்தில் எப்படி நம்ம காலத்தை ஓட்டுறது அப்படிங்கிறத பிளான் பண்ணுறது அந்த வயதில் தான். அதனால தான் மக்கள் ஓய்வூதியம் மற்றும் குறைக்கப்பட்ட வருமானத்தை எப்படி சரி செய்வதுன்னு அவங்க தோன்றது ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம். அதை நம்ம பின் முதிர்வு பருவம் அப்படின்னு சொல்கிறோம். ஆப்ஷன் டி வந்து இதுக்கு கரெக்டான ஆன்சர். இது ஹேவிகஸ்ட் தியரியில் அவருடைய ஓல்டு ஏஜ் அப்படிங்கிற அந்த பிரிவின் கீழே இது வருது. அதாவது அவர் பிரிச்சிருக்கிற இன்ஃபான்சி, அடல்ட்ஹுட், அப்புறம் அடலோசன்ஸ், அதுக்கப்புறம் ஓல்டு ஏஜ். ஓல்டு ஏஜில் ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்கிறாரு. அதில் வந்து பின் முதிர்வு பருவம் அப்படிங்கிறது அதில் வர்ற ப்ராப்பர்ட்டியாக இதை குறிப்பிட்டிருக்கிறார். ஹேவிகஸ்டுடைய பருவங்களை நம்ம இப்போ குறிப்பிட்டுருவோம். குழந்தை பருவம், ரெண்டாவது பிள்ளை பருவம், மூன்றாவது குமர பருவம், நான்காவது முதிர் பருவம், ஐந்தாவது நடுவயது பருவம், ஆறாவது முதுமை பருவம். இந்த முதுமை பருவத்தை பின் முதிர்வு பருவம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பருவத்தில் தான் வந்து அவர் இந்த மாதிரி நம்ம ஓய்வூதியம் குறைக்கப்பட்ட வருமானத்தை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறத யோசிப்பாங்க. அவருடைய அந்த வளர்ச்சி அப்போ தான் அவங்களுக்கு வரும் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் எந்த வளர்ச்சி பணிகளில் இளமை பருவத்துடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டான ஆன்சர். இது எல்லாருக்குமே தெரியும். ஆண்பால் பெண்பால் சமூக பாத்திரத்தை அடைதல். அதாவது சமுதாயத்தில் ஒரு இளம் பருவத்தினர் தன்னுடைய பாத்திரத்தை தன்னுடைய நான் இருக்கங்கிறத சமூகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பருவம் தான் இளமை பருவம். அப்போ தான் அவனுடைய சோஷியல் ஆக்டிவிட்டிலாம் அதிகமாக இருக்கும், சமூகத்தோடு தொடர்புடையவனாக இருப்பான். அப்போ அங்கே வந்து ஆண்பால் பெண்பால் அந்த டிஃப்ரென்ஸை அவன் தெரிஞ்சுக்கிறான். அவனுக்கு இடையில இருக்கக்கூடிய பால் வேறுபாடுகளை அவன் புரிஞ்சுக்கிறான். அங்கே அவங்களுக்கு என்ன சமுதாயத்தில் எப்படி அவங்களுக்கான சட்டத்திட்டங்கள் எப்படி வகுக்கப்பட்டிருக்கு, ஒரு ஆணுக்கு எப்படி வகுக்கப்பட்டிருக்கு, ஒரு பெண்ணுக்கு எப்படி வகுக்கப்பட்டிருக்கு, சமுதாயத்தில் யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், எப்படி நடந்துக்கணுங்கிற எல்லா விஷயத்தையும் இளம் பருவம் வரும்போது தான் அவன் கற்றுக்கிறான். அதனால் ஆண்பால் பெண்பால் சமூக பாத்திரத்தை அடைதல் அப்படிங்கிறது சரியான பதில்.
அடுத்த கொஷின் பாருங்கள். வயது துணைகளுடன் பழக கற்றுக்கொள்வது, தன்னை ஒத்த வயதுடைய மற்றவர்களோடு பழகுவது, அது அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்திக்கிறது எப்போ அப்படின்னா நடு குழந்தை பருவம். நடு குழந்தை பருவம் 6லேருந்து 12 வயது வரை. இந்த குறிப்பிட்ட பருவத்தில் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ்லாம் அவங்களுக்கு வளர தொடங்கும், எந்தெந்த வளர்ச்சிலாம் அவங்களுக்கு வளர தொடங்கும் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட், ஒரு பொருளின் மீது இன்ட்ரெஸ்ட் வளரும். அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடை அவங்க வெளிப்படுத்துவாங்க. இது பிடிக்குது, இது பிடிக்கல அப்படிங்கிற விஷயத்த அந்த வயதுலேருந்து தெரிய ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் கூட அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல. ஆனால் அதுக்கப்புறம் இது எனக்கு பிடிக்காது அப்படின்லாம் சொல்கிற அளவுக்கு அவங்களோட வளர்ச்சி தொடரும். அடுத்தது ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய எபிலிட்டி வளரும். அடுத்தது அவங்களுடைய செக்ஸ் ரோல் பற்றி, அவங்களுடைய பால் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி அறிய தொடங்குவாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா லாங்குவேஜ் கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, படம் வரைகிறது, இது போன்ற சில தனித்திறன் உள்ள சில விஷயங்களில் ஈடுபடுவாங்க. இதெல்லாம் இந்த 6லேருந்து 12 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய நடு குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படுகிற வளர்ச்சியினுடைய ஆரம்பமாக ஹேலிகஸ்ட் குறிப்பிடுகிறார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இளம் பருவத்தினரின் வளர்ச்சி பணிகளில் எது சேர்க்கப்படவில்லை? வளர்ச்சி, உணர்ச்சி சுதந்திரத்தை அடைதல், அதை அவங்க எதிர்பார்ப்பாங்க, குமர பருவத்தினர் எதிர்பார்ப்பாங்க. பொருளாதார வாழ்க்கைக்கு தயாராவது, அதுவும் குமர பருவத்தில் நடக்கும். இரு பாலினத்துடன் முதிர்ந்த உறவுகளை ஏற்படுத்துதல், அதுவுமே அவங்களுக்கு அந்த இளம் பருவத்தில் வர தொடங்கிடும். ஒரு குடும்பத்தை தொடங்குதல் என்பது அந்த குமர பருவத்தில் கிடையாது, அதன் பிறகு முதிர் பருவத்தில், அவங்களுடைய நடுவயது பருவத்தில் அது நடக்குது. அதனால் குமர பருவம் அப்படிங்கிறது ஹேலிகஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 13லேருந்து 19 வயது வரை. இந்த வயதுக்குள்ளே ஒரு குடும்பத்தை தொடங்குதல் அப்படிங்கிறத ப்ராப்பர்ட்டியாக சேர்க்கலை. ஸோ ஆப்ஷன் டி வந்து இதுக்கு கரெக்டான ஆன்சர். மேலும் குமர பருவத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் இன்னும் இருக்குது அப்படின்னா, உடல் வளர்ச்சியில் அதிகமான மாற்றங்கள் இருக்கும், தான் என்ற உணர்வு அவங்களுக்கு மிகுந்து காணப்படும், பால் உணர்வு அவங்களுக்கு அந்த நேரத்தில் ஏற்படும், சுயசார்பு பெற விழைதல், தான் வந்து சமூகத்தில் பெரிதாக மதிக்கப்படணும்னு நினைப்பாங்க, சக வயது தோழர்களோட நட்பு ஏற்படும், லட்சியம் யதார்த்தம் இதை பற்றி புரிஞ்சுக்கிடுவாங்க. அடுத்தது என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிப்பாங்க, ஒரு லீடர்ஷிப்பை உருவாக்க விரும்புவாங்க. இதெல்லாம் வந்து குமர பருவத்தில் ஏற்படக்கூடிய வளர்ச்சிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். வளர்ச்சிசார் இயல்புகள் பற்றி கூறியவர். வளர்ச்சிசார் இயல்புகள் பற்றி கூறியவர் ராபர்ட் ஹேவிகஸ்ட். சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மனவெழுச்சி தூண்டல்கள் தாக்கும் மூளையின் ஒரு பகுதி. அதாவது இதை வந்து 1928 பிலிப் பார்ட் அப்படிங்கிறவர் தான் ஆராய்ச்சி செய்கிறாரு. ஹைப்போதலாமஸ்ஸு மனிதனுடைய எமோஷ்னல் கூட ரொம்ப நெருங்கி கனெக்ட் ஆகுது. மனிதன் ஏற்படுத்துகிற மனவெழுச்சி அனைத்துமே பார்த்திங்கன்னா ஹைப்போதலாமஸ் தான் காரணம் அப்படிங்கிறத அவர் ஆராய்ச்சி மூலம் கண்டுபிடிச்சார் இந்த பிலிப் பார்ட் அப்படிங்கிறவர். அதனால் மூளையினுடைய எந்த பகுதி எமோஷ்னலோட தொடர்புடையது அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஹைப்போதலாமஸ் தான் கரெக்டான ஆன்சர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அதன் உண்மை நிலையிலேயே பார்ப்பவர் மனவெழுச்சி முதிர்ச்சி அடைந்தவர். மனவெழுச்சி முதிர்ச்சி, அதாவது இப்போ மனவெழுச்சினா என்ன, மனவெழுச்சி முதிர்ச்சினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மனவெழுச்சி என்பது உடனடியாக கோவப்படுறது, உடனடியாக அன்பு அதிகமாக செலுத்துவது, உடனடியாக எல்லாத்துக்குமே எதை சரியான முறையில் வெளிப்படுத்தணுமோ அதை வந்து அதிகமாக வெளிப்படுத்துறது, இல்லைன்னா ரொம்ப குறைவாக வெளிப்படுத்துறது. இப்போ நீங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தவர் வராரு, ஒருத்தர் வராரு அப்படின்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ஓடி போய் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க. அது அதிகமான மனவெழுச்சி ஏற்படுத்துவது. சில பேர் அவங்க வராங்கன்னு சரி சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக இருப்பாங்க. அப்போ ரொம்ப குறைவாகவும் இல்லாமல் ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் சரியான முறையில் தன்னுடைய உணர்ச்சிகளை பயன்படுத்த தெரிஞ்சவங்களை தான் மனவெழுச்சி முதிர்ச்சி அடைஞ்சவங்க அப்படின்னு சொல்கிறோம். அவங்களுடைய அந்த வளர்ச்சி அடைந்த பிறகு அவங்களுக்கு என்ன மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னா, எல்லா நிலைகளிலும் தீவிரமாக மனவெழுச்சியை ஒரே மாதிரியாக வெளியிடாமல் சூழ்நிலை, அம்மனவெழுச்சியை தோற்றுவித்தது எது ஆகியவற்றிற்கு ஏற்ற அளவிலேயே மனவெழுச்சியை வெளிப்படுத்துதல். அப்போ மனவெழுச்சிங்கிறத ஒவ்வொரு இடத்துலையும் எங்கெங்கே தேவை, எது சரியான அளவுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணுறவங்களுக்கு மனவெழுச்சி முதிர்ச்சி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி மனவெழுச்சி வெளியிடலை ஒத்தி போடவும் கட்டுப்படுத்தவும் ஆற்றல் பெற்றிருத்தல். ஒரு இடத்துல இந்த மனவெழுச்சி தேவையில்லை, இந்த இடத்துல இந்த உணர்ச்சி தேவையில்லைன்னு நம்ம நினைக்கும் போது அதை கட்டுப்படுத்தணும். அதை கட்டுப்படுத்தக்கூடிய எபிலிட்டி உள்ளவங்க. இன்னும் பார்த்திங்கன்னா நெருக்கடி நிலைகளிலும் சுய கட்டுப்பாட்டை இழக்காமல் நிதானமாக நடந்து கொள்ளுதல், தனது பிழைகளில் இருந்து உண்மையை உணர்தல், பிறருக்கு உதவுவதில் மகிழ்ச்சி கொள்ளுதல், பிறருடன் சேர்ந்து ஒத்துழைக்க முன்வருதல், தனக்கும் பிறருக்கும் நன்மை பயக்கும் பரிவு, அன்பு போன்ற துறைகளிலேயே மனவெழுச்சிகளை பெரும்பாலும் செலுத்துதல். இதெல்லாம் மனவெழுச்சி முதிர்ச்சி அடைஞ்சவங்க. அவங்க வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்கிறதில்ல. அதனுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நிதானமாக செயல்படக்கூடியவர்கள். ஸோ மனவெழுச்சிங்கிறது தான் அதுக்கு சரியான பதில். அடுத்த கொஷின், சமூக வளர்ச்சி என்பது சமூக தொடர்புகளில் முதிர்ச்சி பெறுதல் என்பது யாருடைய கூற்று? ஹார்லாக். ஹார்லாக்கு 10 ஸ்டேஜஸ் இருக்குது சமூக வளர்ச்சியில். எரிக்சனுக்கு 8 ஸ்டேஜ் மாதிரி ஹார்லாக்கு 10 ஸ்டேஜ் இருக்குது. இந்த 10 ஸ்டேஜ்லேயுமே ஒருவன் எப்படி சமூக வளர்ச்சியை கையாளுகிறான் அப்படிங்கிறது தான் அதில் குறிப்பிட்டிருப்பார். அப்போ சமூக வளர்ச்சி அப்படின்னா என்னென்னா, சமூக தொடர்புகளில், சமூக தொடர்புனா மக்களோட மக்களாக பழகுவதில், மக்களுக்குள்ளே இருக்கிற சட்டத்திட்டங்களோடு தொடர்புபடுத்துவதில் முதிர்ச்சி பெற்று இருப்பதில். எப்படி மன எழுச்சியை நம்ம கட்டுப்படுத்துகிறோமோ அதே மாதிரி சமுதாயத்திலையும் ஒரு சில விஷயங்களை தவறு, இது சரி அப்படின்னு இருக்கும், ஒரு சில சட்டத்திட்டங்கள் இருக்கும், ஒரு சில கலாச்சார முரண்பாடுகள் இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம சரி செஞ்சு அதை சரியான முறையில் கையாளுவதை பற்றி 10 ஸ்டேஜை குறிப்பிட்டவர் ஹார்லாக். ஸோ ஆப்ஷன் டி கரெக்டான ஆன்சர்.
அடுத்த கொஷின், தானியங்கு நரம்பு தொகுதிகளில் மனவெழுச்சிகளை தூண்டும் செயல்களினால் ஏற்படும் மாற்றங்களின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவி எலக்ட்ரோ என்செஃபலோகிராம். எலக்ட்ரோ என்செஃபலோகிராம் அப்படின்னு சொல்கிறோம். EEG அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு தெரிஞ்சது ECG, இது EEG, electro encephalogram. இது என்னென்னா ஒரு மூளையினுடைய ரெண்டு பக்கத்துலேயும் ஒரு எலக்ட்ரோடு மாதிரி வச்சுருவாங்க. எலக்ட்ரோடு மாதிரி வச்சு அதில் வந்து இவங்க ஒரு மனவெழுச்சியை வெளிப்படுத்தும் போது அவங்க மனவெழுச்சியை வெளிப்படுத்துகிற மாதிரியான விஷயங்களை அவங்கக்கிட்ட காட்டுவாங்க. அப்போ அதனால் அவங்களுக்கு ஒரு எண்ணம் தோணும். அந்த எண்ணம் எந்த அளவுக்கு மனவெழுச்சியோடு தொடர்பு, எமோஷன் லெவல் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ வரைக்கும் மருத்துவத்துறையில் பயன்பாட்டில் இருக்கிற ஒரு கருவி இது எலக்ட்ரோ என்செஃபலோகிராம் அப்படிங்கிறது. அடுத்த கொஷின், குழந்தைகள் மற்றும் பெரியோரின் மனவெழுச்சிகளை ஒப்பிடும் பொழுது பெரியோர்கள் குழந்தைகளை காட்டிலும் மனவெழுச்சிக்கு உட்படுவது சற்று கடினமாக உள்ளது. இதனை டேஷ் எனலாம். இது துவக்க எளிமை என்கிறோம். இது மனவெழுச்சி சம்மந்தப்பட்டது தான். குழந்தைகள் மனவெழுச்சிகளை உடனுக்குடன் அவங்க அடுத்தடுத்த வளர்ச்சி நிலைகளில் இருக்கிறதால மனவெழுச்சிகளை உடனுக்குடன் வெளிப்படுத்துவாங்க. ஆனால் அது முதிர்வு பருவத்தில் அது பெரியோர்கள்ட்ட அந்த மாதிரி மனவெழுச்சிகளை நம்ம உட்படுவது கொஞ்சம் சற்று கடினமாக இருக்குது. ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்துவதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுது. அதை நம்ம துவக்க எளிமை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஷின், டேஷ் நிலையில் குழந்தைகள் கருத்துக்களை உருவாக்க இயலும். இது நம்ம லாஸ்ட்டாக ஒரு டெஸ்ட்டு அதுலேயுமே நம்ம கேட்டிருந்தோம். இது எந்த பருவத்தில் குழந்தைகள் தன்னுடைய கருத்துக்களை உருவாக்க முடியும்? தன்னுடைய கருத்துக்கள்னால் தன்னுடைய கருத்தை எதில் புகுத்துறது, தன்னுடைய கருத்துக்களை எடுத்து சொல்கிறது கிடையாது. தனக்கு பிடித்தது பிடிக்காதது அப்படிங்கிறத முடிவு பண்ணி அதுவே தேர்ந்தெடுக்கிறது. அதுதான் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துவதாக அமையும். அது பிள்ளை பருவத்திற்கு பின். பிள்ளை பருவத்திற்கு பின் அப்படின்னா குமர பருவத்தை தொடும் பொழுது அப்படின்னு அர்த்தம். அடுத்த கொஷின், முதலில் குழந்தை பொருட்களை பிடிக்க தனது கையை பயன்படுத்துகிறது. அவற்றை தனது விரல்களால் பிடிக்க முயல்கிறது. பிறகு இங்குள்ள வளர்ச்சி தத்துவம் என்ன? முதல்ல எப்பயுமே பார்த்தீங்கன்னா இது யார் அப்படின்னு காட்டினா 5 விரலையும் சேர்த்து காட்டும் குழந்தை. 5 விரலையும் கையே அப்படி தூக்கி 5 விரலையும் சேர்த்து காட்டும். அதுக்கப்புறமா இது யார், அவர் எங்கே இருக்கார் அப்படின்னா ஒரு விரலை மட்டும் காட்டி இவர் இங்கே இருக்காருன்னு சொல்லும். அப்போ இதை வந்து நம்ம வளர்ச்சி பொதுவானத்தில் தொடங்கி குறிப்பிட்ட ஒரு இடத்தில் முடிகிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் அதை. ஸோ ஆப்ஷன் டி வந்து இதுக்கு கரெக்டான ஆன்சர். வளர்ச்சி பொதுவானதிலிருந்து ஒரு குறிப்பிட்டது வரை தொடர்புகிறது. அதனால் குழந்தைகள் எப்பயுமே முதல்ல கையை பயன்படுத்தும், அதுக்கப்புறம் அந்த கை விரல்களை பர்டிகுலராக பயன்படுத்த ஆரம்பிக்கும். அடுத்த கொஷின், மாறும் நிலை முரண்பாடுகள் குமர பருவத்தினரால் அடிக்கடி எதிர்கொள்வதற்கான காரணம். இந்த கொஷின் பார்த்திங்கன்னா அவர்கள் குழந்தையாகவோ அல்லது வயது வந்தவராகவோ கருதப்படாததால். இப்போ நீங்கள் வந்து ஒரு குமர பருவத்தில் இருக்கிறவனை வந்து நீங்கள் எதுலேயும் சேர்த்துக்க மாட்டீங்க. அவங்க சமூகத்தில் ஏதாவது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு விஷயத்தில் அவன் பார்ட்டிசிபேட் பண்ணுவான், உனக்கு இன்னும் வயசாகல நீ எல்லாம் போடா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அதே மாதிரி குழந்தைகள் இருக்கிற பக்கம் போனால் கூட என்னடா இவ்வளோ வயசாகுது இந்த குழந்தைகள் கூட இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு பக்கமும் அவனுக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படும். கண்டிப்பாக அது ஒரு மன உளைச்சல் தான் அவனுக்கு. அந்த மன உளைச்சலால் தான் அவனுக்கு மாறும் நிலை முரண்பாடுகள் ஏற்படுது. அங்கே தான் அவன் வந்து மிஸ்பிஹேவியர் பண்ணுறான், அவனுடைய கருத்து மாறுபடுது. அதனால் முரண்பாடாக ஒவ்வொருத்தவங்கள்ட்டும் பேசுகிறான். அவனுக்குன்னு முரண்பாடுகள்னு சரியாக கொடுத்துருக்காங்க. முரண்பாடுகள் வந்து தாய் தந்தையருடைய பேச்சை கேட்க மாட்டான். ஒப்பார் குழு, ஒப்பார் குழுனா ஃப்ரெண்ட்ஸ் குழு, அவங்க சொல்கிறது தான் கேட்பான். அடுத்தது சமூகத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருப்பான். வீட்டில் இருக்கிறத விட சமூகத்தில் இருக்கிறத ரொம்ப விரும்புவான். இதெல்லாம் வந்து குமர பருவத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ். அவன் ஏன் முரண்பட்ட கருத்துக்களை வெளியிடுறான், மாறுநிலை முரண்பாடுகள் அவனுக்கு ஏன் வருதுன்னா அவன் வயது வந்தவர் லிஸ்ட்லேயும் இல்லை, குழந்தைகள் லிஸ்ட்லேயும் இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்த கொஷின், இளமை பருவத்தினரது குமர பருவத்தினரது வளர்ச்சிசார் செயல்களை தீர்மானிப்பது எது? அவருடைய வாழும் கலாச்சார அமைப்பா, சமூக அமைப்பு, அடுத்தது உடல் உறுப்புகளின் முதிர்ச்சி, கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸு அந்த மாதிரி விஷயத்துக்கு உடல் உறுப்புகளின் முதிர்ச்சி, தனிநபரின் விழுமிய அமைப்பு, அவனுக்குள்ளே இருக்கிற தனிப்பட்ட லட்சியம், யதார்த்தம், இவை அனைத்தும் தான் ஒருவனுடைய வளர்ச்சிசார் இயல்புகளை குமர பருவத்தில் தீர்மானிக்கிறதாக இருக்குது. இவை அனைத்துங்கிறது சரியான பதில். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இவர் ஒரு தனிநபர் வாழ்க்கையில் முழுமையான நல் வளர்ச்சிக்கான வாழ்வுக்கான மேம்பாட்டு செயல்பாடுகளை கற்பதற்கு மேற்கொள்ளும் சில திறன்களை குறித்து விவரித்தார். வளர்ச்சிசார் இயல்புகள் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கின் கீழே அவர் ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, ஒரு மனிதன் இந்த வயசில் அவன் என்ன நினைப்பான், அவனுக்கு எதனால் மன முறிவு ஏற்படுது, மன போராட்டங்கள் வருது, முரண்பாடான கருத்துக்களை வெளிப்படுத்துகிறான், இது எல்லாத்தையும் அவன் சரி செய்வதன் மூலம் அல்லது சமுதாயம் அவனுக்கு சரி செய்வதன் மூலம் அவனுக்கு ஒரு நல்ல நிலையை, வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அவன் அடைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ராபர்ட் ஹாவிகஸ்ட் அப்படிங்கிறவர் தான். அவர் தான் வளர்ச்சி சார் டெவலப்மெண்டல் டாஸ்க்கை கொடுத்தவர். டெவலப்மெண்டல் டாஸ்க் அப்படிங்கிறதுல நிறைய பிரச்சனைகள் அங்கே ஒவ்வொரு பருவத்திலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அங்கே வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பிரச்சனைகள் ஏன் வருது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிகள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். குமர பருவத்தில் என்னென்ன இருக்கும், குழந்தை பருவத்தில் என்ன இருக்கும், பின் முதிர் பருவத்தில் என்ன இருக்கும், இது எல்லாத்தையுமே குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வளர்ச்சிசார் இயல்புகளை நம்ம படிக்கும் பொழுது நம்மளுடைய குழந்தைகளுக்கு, நம்ம பள்ளியில் நம்ம குழந்தைகளுக்கு அதை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். இவன் இந்த மாதிரியான மன போராட்டத்தோடு இருப்பான், இவனுக்கு இதை நம்ம செய்யணும், இந்த வயசில் இவன் எதை எதிர்பார்ப்பான், இவனுக்கு இது செய்யாமல் போனால் இவன் வருத்தப்படுவான், இதெல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு தேவையானதை நம்ம செய்யும் பட்சத்தில் அவனுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதில் அவனுக்கு ஃபெயிலியர் கிடச்சிச்சின்னா அவன் வாழ்க்கையில் பின்னாடி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, முன்னேறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. மகிழ்ச்சி ஏற்படும் போது முன்னேறி போகிறான் அப்படிங்கிறதையும் கேவிகெஸ்ட் குறிப்பிடுகிறார். ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் டி.
அடுத்த கொஷின், கூட்டாளி குழு பருவம் என்று அழைக்கப்படும் பருவம் எது? இது பொதுவாகவே நாகராஜன் புக்கு படிக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த வார்த்தையை அப்படி குறிப்பிட்டதில் இருக்குது. பிள்ளை பருவம். பிள்ளை பருவம் அப்படிங்கிறது தான் கூட்டாளி குழு பருவம் என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா ஒப்பார் குழு கூட சேர்ந்து தன் வயது தோழமை கூட சேர்ந்து அவன் அப்போ தான் வெளியில் வந்து விளையாட ஆரம்பிப்பான். அதுதான் கூட்டாளி குழு பருவம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஷின், மனித வளர்ச்சியை பாதிக்கும் சமூக கலாச்சார காரணி எது? சமூக கலாச்சார காரணி எது? சமூகம்னு சொல்லும் பொழுதே சமூக வளர்ச்சியை பற்றி நம்ம படிக்க ஆரம்பிச்சிடணும். மனித வளர்ச்சிக்கும் சமூகத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, கண்டிப்பாக அவன் வளரக்கூடிய சூழலை பொறுத்து தான் அவனுக்கு சமுதாயம் வரும். ஒரு சமுதாயத்தை அவன் எப்போ தெரிஞ்சுப்பான்னா வீட்டை விட்டு வெளில வரும்போது தான். அப்போ வீட்டை விட்டு வெளில வர்ற சூழல் அப்படிங்கிறது அவனுக்கு எப்படி இருக்கோ அவன் அப்படி தான் வளருவான். அப்போ சூழல் ரொம்ப முக்கியம். ஒரு பையன் உங்ககிட்ட படிக்க வரான், அவன் இந்த மாதிரி ஒரு பிஹேவியரை ஏற்படுத்துகிறான், கெட்ட கெட்ட வார்த்தைகளை அவன் பேசுகிறான் அப்படின்னா மற்ற ஸ்டூடெண்ட் பேசல அவன் பேசுகிறான்னா அவனுடைய சூழல் எப்படி இருக்குன்னு போய் நம்ம பார்க்கணும். அவனுடைய சூழலில் அந்த வார்த்தைகள் ரொம்ப எளிமையாக அங்கே பேசுகிறவங்க இருப்பாங்க, அதனால் அவன் பேசுகிறான். அப்போ அவனுடைய வளர்ச்சியில் முக்கிய பங்கு இந்த கலாச்சார சமூக வளர்ச்சியில் பங்கு வகிக்கிறதுங்கிறது மனிதன் வளரும் சூழல், ஒரு ஸ்டூடெண்ட்டு வளரக்கூடிய சூழல். அதை நம்ம வந்து ஒவ்வொரு டீச்சரும் போய் அவன் சூழலை பார்க்கும்பொழுது அந்த சூழலை தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு நடத்தையை மாற்றுறதுக்கு நம்ம முயற்சி செய்யலாம். அடுத்த கொஷின், மைய நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சியில் குறைபாடு. நரம்பு மண்டலத்துடைய குறைபாடுனாவே மென்டல் ரிட்டார்டேஷன் வரும், மனநல பாதிப்பு ஏற்படும். குழந்தைகளின் உடல் மற்றும் உள செயல்பாட்டுகளில் மந்தத்தன்மை காணப்படுதல் போன்ற அறிகுறிகளால் அறியப்படுவது கிரிட்டினிசம். கிரிட்டினிசங்கிற நோய், அதிகமான போன் வளர்ச்சி, முகத்தில் தடிமமான சதைகள், மென்டல் டிஷா மனநலம் பாதிக்கப்பட்டு பேச முடியாமல் இருக்கிறது தான் நம்ம கிரிட்டினிசம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது மைய நரம்பு மண்டல பாதிப்பில் ஏற்படுறது. அடுத்த கொஷின் பாருங்கள். ஒரு தாய் தனது 13 வயது வேகமாக வளர ஆரம்பித்து விட்டதாக புகார் கூறுறார். தாய் தனது குழந்தை 13 வயதில் அதிகமாக வளர்றான் அப்படின்னு சொல்கிறான். மேலும் இது இயல்பானதா, எவ்வளவு காலம் நீடிக்கும் என்று செவிலியரிடம் கேட்கிறார். இந்த மாதிரி 13 வயதில் வளர்ச்சி என்பது குமர பருவத்தில் வளர்ச்சி மீண்டும் தொடங்க ஆரம்பிக்கும். அப்போ தொடங்க ஆரம்பிக்கும் போது அந்த குமர பருவத்தில் தான் அவனுடைய வளர்ச்சி முடிவுக்கு வரும். ஸோ அது எப்போ முடியும் அப்படின்னா குமர பருவம் எப்போ முடியுதோ அப்போ முடியும். ஸோ இது சாதாரணமானது மற்றும் சுமார் 20 வயது வரை நீடிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான பதில். அடுத்த கொஷின், கல்லூரியில் பட்டம் பெற்ற 21 வயது இளைஞன் கடுமையான வாகன விபத்தில் சிக்கி பல மாதங்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மறுவாழ்வை எதிர்கொள்கிறான். செவிலியர் கவனிப்பை திட்டமிடுதலில் ஹாவிகஸ்ட் இதன்படி கருத்தின்படி அல்லது அவருடைய கொள்கையின்படி இந்த வாடிக்கையாளர் தாமதமாகலாம் அல்லது வெற்றிகரமாக நிறைவேற்றுவதில் சிரமம் இருக்கலாம் என்பதை அங்கீகரிக்கிறார். அதாவது அங்கே அந்த பையன் அடிபட்டு கிடக்கிறான், மறுபடியும் கொஞ்சம் ரெக்கவரி ஆகி வரான். அங்கே இருக்கக்கூடிய நர்ஸு, அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இவனுக்கு ஒரு சில விஷயங்கள் நிறைவேறுவதில் தாமதமாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது சிரமம் கூட இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அது எந்த விஷயம் அப்படிங்கிறத ஹேவிகஸ்டோடைய தியரி படி நம்ம சொன்னோம்னா, அவருடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் அவருக்கு சிரமம் இருக்கலாம், அல்லது அவருடைய அந்த பாதிப்புக்கு பிறகு மீண்டும் ஒரு தொழிலை தொடங்கி நடத்துதல் என்பது அவருக்கு சிரமமாக இருக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்தில் அவருக்கு கால தாமதம் சிரமம் ஏற்படலாங்கிறத கேவிகஸ்ட் குறிப்பிடுகிறார். அடுத்த கொஷின், PSRN என்பது அப்ரிவேஷன் என்ன? ப்ராப்ளம் சால்விங் ரீசனிங் நியூமரசி. நம்பர்களை பயன்படுத்துறது, குறியீடுகளை, நம்பர்ஸை பயன்படுத்தி குழந்தையினுடைய வளர்ச்சியை தொடங்குறது அப்படிங்கிறது தான் இந்த ப்ராப்ளம் சால்விங்கிற எபிலிட்டி, ரீசனிங்கிற எபிலிட்டி, அப்புறம் நியூமரசிங்கிறது நம்பரை பயன்படுத்துறது. ஸோ இதுக்கு சரியான abbreviation problem solving reasoning numeracy. அடுத்த கொஷின் பாருங்கள். வளர்ச்சிசார் இயல்புகளை வெற்றிகரமாக முடிப்பது மகிழ்ச்சியையும் பின்னர் வரப்போகும் செயல்களில் வெற்றியையும் அளிக்கும். தோல்வியாக முடியும் போது மனப்போராட்டத்தையும் மன வளர்ச்சியையும் குறைக்கும்னு சொன்னவர் ஹேவிகஸ்ட். ஆப்ஷன் டி வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஷின், படிப்படியாக சுதந்திரத்தினோடும் கட்டுப்பாடுனோடும் செயல்படுதல் வளர்ச்சியின் அறிகுறி என்று கூறியவர் ஆண்டர்சன். படிப்படியாக சுதந்திரம் மற்றும் கட்டுப்பாட்டுடன் செயற்படுதல் வளர்ச்சியின் அறிகுறி. வளர்ச்சி அப்படிங்கிறதுக்கான டெஃபினேஷன், வரையறையை கொடுத்தவர் ஆண்டர்சன். இப்போ ஆண்டர்சனுடைய அந்த வளர்ச்சிக்கான டெஃபினேஷன், நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கையும் டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க, நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. அது நம்ம எல்லாத்தையும் ஒரு ஒரு வரியில் ஞாபகம் வச்சுக்கணும். அதன்படி பார்த்தா வளர்ச்சிசார் இயல்புக்கு அல்லது வளர்ச்சிக்கு ஆண்டர்சன் கொடுத்த டெஃபினேஷன் அப்படிங்கிறது படிப்படியாக சுதந்திரம் மற்றும் கட்டுப்பாடுடன் செயல்படுதல் வளர்ச்சியின் அறிகுறி அப்படிங்கிறத சொன்னார். நெக்ஸ்ட் கொஷின், எரிக்சனின் மனித வளர்ச்சி நிலைகளின் எண்ணிக்கை 8. எரிக்சனின் மனித வளர்ச்சி நிலைகளின் எண்ணிக்கை 8. 8 என்னென்ன அப்படின்னா, பிறப்பு முதல் ஓராண்டு வரை, பிறப்பு முதல் ஓராண்டு வரை, ரெண்டாம் ஆண்டு, 3லேருந்து 5 ஆண்டு, 6 முதல் பால் உறுப்புகள் வளரும் வரை, அஞ்சாவதாக குமரப்பருவம், ஆறாவது முன் முதிர் பருவம், 7 நடுமுதிர் பருவம், 8 பின் முதிர் பருவம்.
இந்த 8 நிலைகளாக தான் அவர் வந்து மனித வளர்ச்சியை வந்து வகைப்படுத்துகிறாரு. இப்போ இது ஒன்று ஒன்றுத்துக்கும் இருக்கிற பிரச்சனைகளை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாரு. பிறப்பு முதல் ஓராண்டு வரை அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்பிக்கை வைத்தல், நம்பிக்கை இல்லாமல் போதல். ரெண்டாவது ஆண்டில் பார்த்திங்கன்னா சுதந்திரமாக இயங்குதல், வெட்கப்படுதல், இதெல்லாம் நடக்கும். அடுத்தது 3 ஆண்டுகள்லேருந்து 5 பார்த்திங்கன்னா தானே முற்பட்டு செயலாற்றுதல், குற்ற உணர்வு ஏற்பட தொடங்கும். நாலாவது 6 முதல் பால் உறுப்புகள் முதிர்ச்சி பெறும் வயது அப்படிங்கிறது உற்சாகமாக உழைத்தல், கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வளரும். குமர பருவத்தில் பார்த்திங்கன்னா தன்னை பற்றிய கருத்து, தன்னை பற்றிய தெளிவற்ற குழப்பமான கருத்து. முன் முதிர் பருவத்தில் நெருக்கமான உறவும் ஒருமைப்பாட்டு உணர்வும் தனிப்பட்ட நிலைமையும் இருக்கும். நடுமுதிர் பருவத்தில் தாராள மனப்பான்மை, தன்னுள் ஒடுங்கி செயல்படுதல், பணிவு. பின்முதிர் பருவத்தில் நேர்மை, முழுமையான நம்பிக்கை இழப்பு. இதெல்லாம் இந்த வளர்ச்சிகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக எரிக்சன் குறிப்பிடுவது. அப்போ நம்ம வந்து இதில் டெவலப்மெண்ட் வளர்ச்சி அப்படின்னு டெவலப்மெண்டல் டாஸ்க் வளர்ச்சி சார் இயல்புகளில் நம்ம 25 கொஷினுக்கு மேலே நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து இந்த கொஷின் எல்லாமே மங்கள் புக்கில், நாகராஜன் புக்கில், இன்னும் ஒரு சில தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளை தான் நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் இது எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா டெவலப்மெண்டல் டாஸ்க் அப்படிங்கிறதுல ஒவ்வொரு பருவத்திலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி தான் நம்ம இங்கே பேசியிருக்கோம். இப்போ ஒவ்வொரு பருவத்திலையும் இருக்கக்கூடிய இயல்புகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து சாதாரணமாக நம்ம மங்கள் புக்லேயும் இருக்குது, டீட்டெயிலாக இருக்குது, நாகராஜன் புக்லேயும் டீட்டெயிலாக இருக்குது. நம்ம அதை வந்து குறிப்பெடுத்து வச்சுக்கிட்டு எப்போ நம்மளால் சொல்ல முடியும் வளர்ச்சிசார் இயல்புகள் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி பிரச்சனைகளை படித்து வச்சாலே போதும். நீங்கள் எந்த இது ரிலேட்டடான கொஷின் எப்படி வந்தாலும் பிரச்சனைகள் உங்களுக்கு ஒன்றி போகும்போது ஈஸியாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அதனால் குழவி பருவம்னா என்ன, பிள்ளை பருவம்னா என்ன, குமர பருவம்னா என்ன பிரச்சனை, முதிர் பருவத்தில் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருந்தாலே மினிமம் ஒரு 3-4 கொஷினை உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஸோ அதை வந்து படிங்க. நான் எப்படி சார் சைக்காலஜி படிக்கிறது அப்படின்னா இதை படிங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைகளை குறிப்பிட்டு பிரச்சனைகளை குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க பேரை போட்டு நீங்கள் குறிப்பெடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் எப்பயுமே ஞாபகத்தில் வச்சுருக்கிறது ஒரு பெரிய செயல் தான். பாதி சைக்காலஜியை முடித்த மாதிரி இருக்கும். நன்றி.